நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். அதே போல் தொலைஞ்சு போன டிரைவிங் லைசன்ஸை டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் டேட்டா பொறுத்தா போதுங்க. இதில் 2 wheeler, 4 wheeler, car, tractor, auto, JCB, van, scooty அனைத்து வாகனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். வண்டி நம்பரை மட்டும் என்ன போதுங்க, டிஸ்பிளேல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறது, date of birth correction, new apply பண்ணுறது, ரீபிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா டிஜிட்டல் கார்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட வந்து வீட்டுக்கே வரும் மாதிரி நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஆர்சி புக் எந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரிஜினலுக்கு வித்தியாசமே கிடையாதுங்க. உங்களுக்கு நான் சாஃப்ட் காப்பியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவேன். டிஸ்பிளே தெரியுது பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி புக்குங்க. இரண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு. உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. எதுக்கும் ஃபீல் பண்ண தேவை கிடையாது. டிஸ்பிளேல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் கதப்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய RC book original soft copy PDF நான் சென்ட் பண்ணிவிடுவேங்க. பிவிசி கார்டாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.